வீட்டுக்கு முகப்பில் பிள்ளையார் மட்டும் இல்லை, சாய்பாபா இல்லை வந்து முருகர், வேல் வழிபாடு, இந்த மாதிரி இன்றைக்கி காலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய இஷ்டப்பட்டதும் அவங்க ஆசைப்பட்டதும் அவங்களுடைய குலதெய்வமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், அந்த மாதிரியான விஷயங்களை வைத்து வழிபடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ளே பூஜை அறை இருக்குதுன்னா அங்கே வந்து இறைவனை வைத்து வழிபடுங்க. வீட்டுக்கு வெளியில் எங்கேயுமே வைத்து விக்கிரகங்கள் மாதிரியோ அல்லது சில அல்லது வந்து சாமி படங்களை வைத்து வழிபடுறது தவிர்த்துடுங்க. ஸோ இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய தவறு இருக்குது. எனக்கு வந்து சென்னையில் ஒரு நண்பர் ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்பு அறிமுகம். அவர் இத்தனைக்கும் வந்து பிராமண குலத்தை சார்ந்தவர் அவர். ஸோ அவரும் வீட்டில் வந்து ஒரு மூணு அடி உயரத்துக்கு வந்து சிலைகள்லாம் வைத்து பிரதிஷ்டை பண்ணி அந்த வீடை வந்து ஒரு கோவில் போல் வழிபட்டார். ஸோ இன்றைக்கு அந்த வீடு வந்து இல்லை. நான் அந்த வீட்டுக்கு வாஸ்து பார்க்க கூப்பிடும் பொழுது நான் சொன்னேன், இந்த சிலைகள்லாம் வந்து நீங்கள் எடுத்து கோவிலில் கொடுத்துருங்க, ஸோ அந்த வீடு வீடாக பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னார், எங்களுக்கு இறைவன் தான் எல்லாமே, இறைவன் எங்களை காப்பாற்றுவார், கைவிட மாட்டார்னு சொன்னார். ஒரு ஐந்து வருடத்துக்கு பிறகு ஸோ இன்றைக்கு அந்த வீட்டில் யாரும் இல்லை, அந்த வீடும் இல்லை. ஸோ அந்த குடும்பமே சின்ன பின்னமாகி சிதைஞ்சு சுக்குநூறு ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த நபர்கிட்ட கேட்கும் பொழுது அவர்கிட்ட எந்த பதிலும் இல்லை. நண்பர்களே, நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி நான் நெகட்டிவான விஷயங்களை பார்த்துருக்கோம். வீட்டில் சாமி படங்களை வைத்துக்குங்க, விக்கிரகங்களை வைத்துக்கிறதுக்கும் சில ஆகம விதிமுறைகள் இருக்குது, நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வைங்க. பட் வீட்டுடைய முகப்பில், என்ட்ரன்ஸில், தலைவாசலில் இந்த மாதிரி விக்கிரகங்களையோ சாமி படங்களை வைத்து வழிபடுறதை தவிர்த்துடுங்க. ஸோ அது வந்து ஆபத்தில் கொண்டு போய் முடிகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.
வணக்கம் நண்பர்களே, நான் vastu plan engineer Krishnarajan. நேரடி வாஸ்து பயிற்சிங்க. இந்த வகுப்பு மதுரையில் வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இரு தினங்கள் நடைபெற உள்ளது. இந்த வகுப்புக்குரிய முன்பதிவு இப்போ துவங்கியாச்சு. இந்த வகுப்போட ஸ்பெஷல் வாஸ்து என்றால் என்ன, இது அறிவியல் ரீதியாக நம்ம எப்படி புரிந்து கொள்வது, அதற்குரிய விளக்கங்கள் கொடுக்கப்படும். ஒரு கட்டண வீட்டுக்கு எப்படி வாஸ்து பார்க்கணும், அல்லது நீங்க ஒரு புதுசாக ஒரு இடம் வாங்க போறீங்கன்னா அந்த இடத்துல என்னென்ன விஷயங்களை நம்ம பார்க்கணும் அப்படின்றதும் இந்த வகுப்புல ஒரு பிபிடி முறையில கற்றுக் கொடுக்கப்படும். நீங்க வாஸ்து கத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க அல்லது கால் பண்ணுங்க. இந்த வகுப்புக்கு லிமிடெட் சீட் அப்படின்றதுனால ஸோ உங்கள் சீட்டை விரைவாக கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. நன்றி.